ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர். நான் படத்தை பத்தி எல்லாத்த பத்தியும் பேசுறேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், சாரங் வந்து எல்லார பத்தியும் பேசினாரு, நானும் ஒரு வாட்டி பேசிடுறேன். ஏன்னா அந்த கம்பெனிலலாம் நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே டிஎல் மட்டும் அந்த புகழ் எடுத்துட்டு போயிடுவார்ல, அந்த மாதிரி எங்க ஃபேஸ் இங்க இருக்கிறதுனால எல்லாமே எங்களுக்கு வந்துடும். எல்லார பத்தியும் ஒரு குவிக்காக ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன். I start with Sarang, எங்க டைரக்டர். ஸோ இந்த கதை வந்து ஆக்சுவலாக சாரங்கும் நானும் வந்து சேர்ந்து டெவலப் பண்ணும்போது இங்கே வந்து இப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. பட் நிறைய பேர் சேர்ந்து இந்த ஒரு படத்தை இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். And we are very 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 happy to give it to all of you. நீங்கள் எல்லாருமே இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து நல்லா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரே ஒரு ரீசன் சாரங்கோட ஹார்ட் ஒர்க் தான். அவர் இந்த படத்துக்கு மேலே வச்ச நம்பிக்கை. ஒரு வாட்டி கை தட்டலாமே. ஆ, ஏன்னா இப்போ நீங்க ஒரு படம் பார்க்கும்போது அது ஒரு படமா தான் உங்களுக்கு தெரியும். ஆனா ஒவ்வொரு சின்ன விஷயம் அவர் தூங்கியே எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 மாசம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கஷ்டமா அவர் போட்ட உழைப்பு தான் இந்த படமா இங்க வந்திருக்கு. So thank you so much Sarang, எங்களை நம்பி இந்த படத்தை பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டெக்னிக்கல் டீம் மணி ப்ரோ இங்க இருக்காரு. இதுல வந்து ஒரு மேட்ரிமோனி ஆஃபீஸ்ல தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். இங்க எத்தனை பேர் மேட்ரிமோனில இருந்திருக்கீங்க? அந்த வயசு எல்லாருக்கும் மேட்ரிமோனி இல்லையா? யங்ஸ்டர்ஸா? சரி, உங்களுக்கு ஒரு பெரிய ஆப் ஒன்று வெயிட்டிங் இருக்கு. நீங்க படத்துல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மேட்ரிமோனி ஆஃபீஸ் வந்து நிஜமா அது ஒரு ஆஃபீஸ் மாதிரியே பயங்கரமா போட்டு கொடுத்தது மணி ப்ரோ. ஒரு வாட்டி எந்திரிச்சு இல்லைங்க, சாரி, எனக்காக ஒரு வாட்டி கை தட்டலாம்.
Super super
நீங்க ஒரு வாட்டி கை தட்டுறதுனால எதுவும் ஆகாது, நான் லைஃப் ஃபுல்லா அவர் மறக்க மாட்டார். ஒரு வாட்டி கை தட்டலாம், ஓகேயா? Thank you. அதுக்கப்புறம் நம்மளோட டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் யஷ்வந்த், ராம்ப்ரோலாம் கடைசி வரைக்கும் அவர் எந்த டிபார்ட்மெண்ட்னே தெரியல, எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருப்பாரு. ஸோ ராம்ப்ரோ, அனி, யஷ்வந்த் ப்ரோ, அஸ்வின் ஒருத்தர் வந்திருக்காரு இப்போ. அதை தாண்டி நிறைய பேர், பிரகாஷ், ஆஷிக், நிறைய பேர் படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு thank you. And Praveen எங்களோட எடிட்டர், அவருமே கடைசி வரைக்கும் எந்த டிபார்ட்மெண்ட்னு தெரியல. ஒரு நாள் எடிட் பண்ணுவாரு, ஒரு நாள் ஷூட்டிங்க்கு வருவாரு, எல்லாத்துலயுமே இன்வால்வ்டா இருந்தாரு. ஸோ அவரோட சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா இந்த படம் வந்து இங்க வந்திருக்குமான்னு தெரியல. ஸோ பிரவீனுக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. And music Siddhu bro, உருகி உருகி நிறைய சிவப்பு மஞ்சள் பச்சை பாட்டெல்லாம் கேட்டிருக்கீங்களா? பிடிக்குமா? ஸோ பயங்கரமான ஒரு மியூசிக் டைரக்டர், அவருக்கும் நிறைய லவ் போய் சேரணும். ஹோப்ஃபுல்லி எங்க படம் மூலமா அவருக்கும் நிறைய போய் சேரும்னு நினைக்கிறேன். அண்ட் கௌதம் ப்ரோ, எனக்காக ஒரே ஒரு வாட்டி மட்டும் இல்லைங்க, என்னோட ஃபேவரட் கௌதம் ப்ரோ தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு எல்லா ப்ரொடியூசர்ஸ்க்கும் நான் ஒன்று சொல்லிடுறேன், நீங்க ஒரு படம் வந்து நீங்க எவ்வளோ கோடியில வேணா எடுங்க, ஆனா இவர் எடுத்தா அந்த படத்தோட பட்ஜெட் டபுளா தெரியும். ஏன்னா அப்படி இருக்கும் அவரோட விஷுவல்ஸ். சூப்பரா எடுத்திருக்காரு.
super
நாங்களே வந்து சாரங் கூட ஷார்ட் ஓகேன்னு சொன்னா கூட அவர் நிறுத்த மாட்டாரு, கண்டிப்பா பெட்டர் வேணும் பெட்டர் வேணும்னு ட்ரை பண்ணிட்டே இருப்பாரு. So all the love. இவர் வந்து இப்போ நம்ம படம் முடிச்சு நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. அசோக் செல்வனோட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, நயன்தாரா மேமோட படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு ஆல் the best மட்டும் கை தட்டிட்டு சொல்லலாம்.
wow, சூப்பர். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, உங்கள ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, நல்லாவே கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நாளைக்கு நீங்களும் இங்க இருக்கலாம். Okay, so yes.
thank you, thank you Gautham bro. And இந்த படம் வந்து எப்பவுமே ஒரு ஐடியாவா நம்ம கொடுக்கும்போது என்ன வேணா போடலாம். சில ப்ரொடியூசர்ஸ் காசு போடுவாங்க, சில பேர் டைம் கொடுப்பாங்க. ஆனா அந்த ப்ராஜெக்டை வந்து யாராச்சும் ஒருத்தங்க நம்புனாதான் அது இந்த இடத்துல வந்து இருக்கும். ஸோ அந்த ப்ராஜெக்டை ஃபர்ஸ்ட் நம்பினது அதித்தி மேம் தான். எல்லாரும் அதித்தி மேம் ஒரே ஒரு வாட்டி மட்டும் கை தட்டுங்க. அவங்க வந்து ப்ரொடியூசர் கூட்டிட்டு வந்ததுலேருந்து ஒவ்வொரு நாளும் செட்டில் என்ன நடக்குது, எப்படி பண்ணா இந்த ஒரு இவெண்ட், ஒரு சாங் எப்படி லான்ச் பண்ணலாம், ஒரு படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம்னு ஒவ்வொரு சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் தான் வந்து இந்த படத்தை இங்கே கொண்டு வந்திருக்கு. Thank you so much Aditi for trusting us. ஏன்னா அவங்க வந்து இங்கே ஒரு 15 இயர்ஸ் மேலே இருக்காங்க, நாங்கள் தான் புது டீம். ஸோ எங்களை நம்பி இது வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much Aditi. And Vinod sir எங்களுடைய ப்ரொடியூசர். அவர் வந்து மார்க் ஆண்டனி படம் பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? மார்க் ஆண்டனி பிடிக்குமா? அந்த படத்தோட வினோத் சார் வந்து அவரும் நிறைய வருஷமா இருக்காரு. வண்டர் பார்ல எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. வினோத் சார் வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் மீட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அவரோட கொஞ்சம் சேஃபா இருக்கணும், பயங்கரமா டென்ஷன் ஆவார் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச எங்க செட்ல டென்ஷன் ஆகாத ஒரே ஆள் வந்து வினோத் சார் தான் நினைக்கிறேன். ஸோ அவரை வந்து அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஒரு படத்தை கொடுத்துருக்காரு சாரங். அண்ட் வினோத் சார் இங்கே நம்மளோட இல்லை, but thank you so much Vinod sir for trusting us and for doing this film. And நம்மளோட ஹீரோயின்ஸ் சந்தியா, நம்ரிதா அண்ட் சிவாத்மிகா. சந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் படம் இது. ஆனால் சத்தியமா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே பிஹேவ் பண்ணல, பயங்கரமா பண்ணியிருக்காங்க. யாரு பார்த்தாலுமே நிஜமாவே அவங்க ஒரு ஸ்கூல் பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Thank you so much Sandhya. And நம்பரா அது ஹர்ஷத்தை கேளுங்க, அவர் தான் எல்லாமே வாங்கி வச்சுப்பாரு, அவர் கொடுப்பாரு, சரியா? அண்ட் நம்ரிதாவுமே நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ஒரு சின்ன போர்ஷன் பண்ணதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி நம்ரிதா. எல்லாம் நம்ரிதாவுக்கு ஒரு சின்ன கைத்தட்டு கொடுத்துருங்க. Thank you, thank you so much. And Shivathmika அவங்க தெலுங்குல வந்து பயங்கர ஃபேமஸ். அப்பப்போ நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இந்த படம் வந்து நிறைய பேருக்கு இந்த படம், நீங்க அந்த ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா சாரங் நிறைய பேர் சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு தமிழ், தெலுங்கு, மலையாளம், பேன் இண்டியனா எல்லா ஹீரோயின்ஸுமே நாங்கள் அவங்க கிட்ட இந்த கதை போயிருக்கோம். நிறைய பேர் வந்து பிடிச்சிருந்தது, நிறைய ஏதாவது ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகல. பட் ரியலி ஆனஸ்ட்லி தெரியும் சிவாத்மிகா, அந்த படம் பார்க்கும்போது உங்களை தவிர யாரு பண்ணியிருந்தாலுமே கண்டிப்பா அந்த கேரக்டர் இப்படி வந்திருக்காது. நிஜமா ஹார்ட் ஃபெல்ட்டா சொல்றேன், எங்களை நம்பி வந்ததுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. அண்ட் கண்டிப்பா சாரங் எப்பவுமே ஒரு இடத்துல ஒரு விஷயம் சொல்லுவார் எல்லா இடத்துலையுமே, எவ்வளவுதான் இப்போ வந்து ஹர்ஷத் இருக்காரு நான் இருக்கேன்னு பேசிட்டு இருந்தாலுமே தியேட்டரை விட்டு வெளில வரும்போது கண்டிப்பா சிவாத்மிகா பத்தி எல்லாருமே பேசுவாங்க. 100% confirm. Thank you Shivathmika. And நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இங்க இருக்காப்ல, உங்க எல்லாருக்கும் தெரியும்ல ஹர்ஷத்னு சொல்லிட்டு.
Harshad வந்து எப்படி நாங்க ஒர்க் பண்றதுக்கு இப்பதான் அவர் காமெடி பண்ணி ஜாலியா இருப்பாரு. ஆனா அவரை விட சின்சியரான ஒரு பர்சன் நான் ஒர்க் பண்ணதே கிடையாது. நான் நிஜமாவே சொல்றேன், அவர் சீனோ இல்லையோ அவர் டைரக்டர் பக்கத்துல தான் உட்காருவாரு. இந்த சும்மா போய் உட்காருறது என்னெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லா சீன்லயுமே ஏதாவது அவரோட இன்புட் ஒன்று இருக்கும். இது எப்படி ஃபனியர் ஆக்கலாம், எப்படி சீரியஸ் சீன்ல கூட இந்த இமோஷன் எப்பவுமே ஒன்று சொல்லுவாரு, நம்ம பசங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த தியேட்டர்ல போய் உட்காரும் போது தான் நானும் சாரங்கும் வெயிட் பண்ணிருக்கோம். எல்லாத்துக்குமே நாங்க தான் சொன்னா நம்ம பசங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, நம்ம பசங்களுக்கு இப்படி வச்சாதான் ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னாரு. கடைசியில அந்த பச்சை பாஸ் மட்டும் வந்தா நல்லா இருக்கும் தலைவா. அந்த பசங்க நீங்க எல்லாம் இங்க இருக்கீங்களான்னு தெரியல, பட் உங்களுக்கு பார்த்து பிடிச்சா எல்லாருமே வா. இந்த பசங்களே நம்ம தானா, இங்க இருக்கிறவங்க தானா? சூப்பர், ஓகே. சோ பயங்கரமா ஒண்ணு பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து கம்பேர் பண்ணி அந்த படத்துல டிஃப்ரெண்டா பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான், ஓகேயா? நம்ம என்ன பண்ணாலுமே நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருப்பான். நமக்கு நல்லதோ கெட்டதோ அவன் இருப்பான். சம்டைம்ஸ் கெட்டதுக்கு அவனுக்கு காரணமா இருப்பான். But at the end of the day நம்ம லைஃப்ல வந்து ஒரு ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷன் வரும்போது நம்மளோட யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருப்பான். அவன் ஃப்ரெண்டு கிடையாது, அவன் தான் ஹீரோ. அந்த கேரக்டர் ஹர்ஷத் ப்ளே பண்ணியிருக்காரு. So thank you so much Harshad. ஏன்னா அவருமே நிறைய பீக்ல இருக்கும்போது இந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு. Thank you for doing this film. நாங்கள் வந்து அப்பப்போ கலாய்ச்சிட்டு இருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் ஹர்ஷத்தை மீட் பண்ணும்போது நாங்கள் ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வந்து vlogs பத்தி பேசுவாங்க. நடுவில் டிராகன் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க போனாலுமே குட்டி டிராகன் தான். இப்போ எங்க போனாலுமே பயங்கரம் தான். அதனால தலைவன் வந்து எங்க கண்ணு முன்னாடி பயங்கர ஹார்ட் ஒர்க் போட்டு வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு Java Sundaresan Harshath bro, thank you so much எங்க படத்துல இருந்ததுக்கு. அண்ட் கடைசியா சாரங் ஒரு விஷயம் சொன்னாரு, இங்க எத்தனை பேர் லவ் பண்றீங்க அப்படின்னு. இந்த படம் ஆரம்பிக்கும் போது நாங்க ஒரு ரொமான்ஸ் படம் தான் எல்லாருமே லவ் பண்றாங்க அப்படின்னு நினைச்சுதான் வந்தோம். ஆனா அந்த ஜென்ரேஷனை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு 3 குரூப் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் குரூப் வந்து யாரெல்லாம் இங்க லவ் பண்றீங்க சும்மா சத்தம் போடுங்க. இல்ல
ஐயா தைரியமா சத்தம் போடுங்களையா, ஏன் பயப்படுறீங்க? எடிட்ல தூக்கிடுவோம், கவலைப்படாதீங்க.
இல்ல, அவங்க பயப்படல, உண்மை அதுதான். ஓகேயா? ஏன்னா அவங்கள விட மேல ஒரு குரூப் இருக்காங்க. யாரெல்லாம் லவ் பண்ண ட்ரை பண்ணி ஃபெயிலியர்ல இருக்கீங்க? இல்ல இல்ல, இவங்க மென்னா இவங்க அடல்ட்ஸ், இவங்களுக்கு மேல லெஜெண்ட்ஸ்னு ஒருத்தங்க இருக்காங்க. யாரு லவ்வே வேணாம் சந்தோஷமா இருக்கேன்னு முடிவு பண்ணிருக்காங்க. அவ்வளவுதான். அவரை பத்தி தெரியல, ஆனா அந்த படமும் இதை பத்தி தான் இருக்கும். நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல இந்த 3 கேட்டகரியில ஒருத்தங்களா இருப்போம். ஸோ அந்த லைஃபை கடந்து வர்றது தான் இந்த ஒரு படம். அண்ட் டீசர் ட்ரெய்லர்லாம் பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? சூப்பர். ஸோ உண்மையாவே இது ஒரு சின்ன படம் தான், ஆனா we made it with a very very big heart. ஒரு சின்ன படம்னு சொல்றேன், அழுத்தி எப்பவுமே சொல்லுவாங்க, சின்ன படம்னு சொல்லாதீங்க, budget never determines how a film is, the amount of effort you put அதுதான் முக்கியம் அப்படின்னு. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய படம் நவம்பர் 7 ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much. Thank you.
Thank you, thank you so much Kishen sir.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவாத்மிகா. நான் ஆரோமலையில் அஞ்சலின்ற ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கேன். இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஒரு கதை அவ்வளோ பிடிச்சி இந்த படம் பண்ணணுன்னு ஒரு ஆசையோடு நான் வந்து ஆக்ட் பண்ண ஒரு ஃபில்ம். எல்லாரும் கண்டிப்பாக நவம்பர் 7 தியேட்டர்ஸ்க்கு போய் பாருங்கள். ரொம்ப ரிலேட்டபுளாக இருக்கும். ரொம்ப லைக் கிஷன் கரெக்டாக சொல்லுவார், உங்கள் லவ் லைஃப்க்கு ரொம்ப ரிலேட்டபிளான ஒரு படம். குவிக்காக எங்கள் க்ரூக்கு காஸ்ட்டுக்கு ஒரு thanks சொல்லிடுறேன். சாரங், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எவ்வளோ TORTURE பண்ணாலும் என்னை பேர் பண்ணிக்கிட்டு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு, அஞ்சலியாக என்னை பர்ஃபார்ம் பண்ண வச்சதுக்கு. Aditi ma'am, thank you so much. Day ஒன்லேருந்து you been so supportive. I think நீங்கள் எப்போவுமே அனுப்புகிற மெசேஜஸ், ஃபோன் கால்ஸ், நீங்கள் கொடுக்குற support has really really made me feel like okay, இந்த படத்தோட நமக்கு நல்ல சான்சஸ் வரும், நம்ம ஒரு இடத்துக்கு போவோன்னு ஒரு சப்போர்ட் நீங்கள் கொடுத்தீங்க. Thank you. Vinod sir, ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தை பிலீவ் பண்ணதுக்கு அண்ட் என்ன காஸ்ட் பண்ணதுக்கு. Quickly, our entire cast and crew, thank you so much. To the boys who've always given me princess treatment, Ram, Ani, thank you. Again the same words. நான் எவ்வளோ TORTURE பண்ணாலும் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. Thank you. Gautham, நாளைக்கு யார் நான் நல்லா இருக்கேன்னு சொன்னாலும் அது உங்களுக்கு மட்டும்தான் கிரெடிட். இந்த படத்தை அவ்வளோ அழகாக எடுத்திருக்கீங்க. அண்ட் சின்ன பட்ஜெட் படமானாலும் உங்கள் விஷுவல்ஸ்னால அவ்வளோ நல்லா இருக்குது. I hope இந்த படத்தோட you'll reach great heights. Ashwin, Yashwant, to the entire direction department, camera department, thank you boys. Nava, ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ நல்ல ஸ்டைல் பண்ணதுக்கு. சித்து சார், உங்கள் மியூசிக் எங்கள் படத்துக்கு ஒரு life. So thank you for doing such a fantastic job. Namritha, Sandhya, இவங்க ரெண்டு பேரும் நான் ப்ரொமோஷன்ஸில் தான் மீட் பண்ணேன். But you both are so sweet. I wish we had the chance to work together, but maybe next time. It's been a pleasure meeting you both. And now to the main boys. Kishan, உங்கள் dedication, I hope you get all the success you deserve. ஏன்னா இந்த படத்தில் ஒருத்தர் சாரங்க்கு ஈக்குவலாக உழைச்சிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காருன்னா அது கிஷன் தான். So you're an incredible talent, Kishan. I hope this film gives you all the success and all the light in the world that you deserve. And Harshath பற்றி நான் செப்பரேட்டாக சொல்ல தேவையே இல்லை. I think he's already getting all the love. ஆனால் நீங்கள் இன்னும் வேறு ஒரு இடத்துக்கு போகணும், அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இதை மீறி உங்கள் talent, it will take you somewhere else, not just as what we have seen you till date, but something bigger and something better. <laughs> Thank you, thank you boys. I just want add this. இவ்வளோ சேஃபாக, இவ்வளோ சப்போர்ட்டடாக, எஸ், என்னோட ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸில் கூட I've had the opportunity to work with great teams, but என்னோட ஏஜ் குரூப்பில் எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லலாம். And you guys make me feel safe, supported and seen. Thank you so much. I love you guys. Please November 7th Aaromaley வந்து தியேட்டர்ஸில் பாருங்கள். It's a nice film. I hope you all will like it. Thank you.